இனி நான் நிம்மதியாக கண்மூடுவேன்.
பாபாஜி, பாபாஜி, என்ன இது? தாங்களும் எங்களை விட்டு சென்று விட்டால் எங்களை வழிநடத்த வேறு யார் இருக்கிறார்கள் பாபாஜி?
இவ்வளவு தூரம் வழிகாட்டிய இறைவன் இனிதானா காட்ட மாட்டான்? அவனே ருத்திரனாக வந்து உங்கள் வம்சத்தவர்க்கு இப்பொழுது நீ பூட்டிக் கொண்டிருக்கும் பூட்டிலிருந்து விடுவித்து நல்வழியும் காட்டுவான். என் சிற்றறிவுக்கு எட்டியவரை மேஷத்தில் தொடங்கும் உங்கள் ஊர்காவல் பணி மீனத்தில் முடிவுறும். அப்பொழுதும் இதுபோல சில அதிசயங்கள் நிகழ்ந்து ருத்ரன் வசம் ருத்ரவீணை போய் சேரும். காலத்தோடு காலமாக நானும் அதை கண்காணிக்கக்கூடும். இப்பொழுது என் கடமையை செய்த நிறைவோடு விடைபெற்றுக் கொள்கிறேன். வீரேந்திரா, உன் கடமையை தொடங்கு.
பாபாஜி, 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 ஐயோ பாபாஜி, பாபாஜி.
ஒரு நாடோடியாக, யாத்ரீகனாக இமயத்தில் தொடங்கிய பாபாஜியின் பயணம் தோடிபுரத்தை பொறுத்தளவில் ஒரு இசை வேள்வியுடன் முடிந்துள்ளது. மத ஆச்சரியங்களுக்கு அப்பாற்பட்ட இந்த மனிதனின் கடமை தெய்வீக சிறப்புடன் முடிந்ததால் அனைவர் மனங்களிலும் பாபாஜி தெய்வ சிலையாகிவிட்டார். இசை என்பது இசைய வைப்பது, அனைவருக்கும் பொதுவானது. அது ஜாதி மதங்கள் கடந்தது, புவனங்கள் அனைத்தையும் வெல்லக்கூடியது. வெல்லும் அது பாபாஜியின் பெயரை காலமெல்லாம் சொல்லும்.
நம்ம சாமிநாதன் தான் அந்த ருத்ரனோ?
அம்மாஞ்சி தான் ருத்ரனோன்னு தோன்றது.
ஒரு கடமையை சிறப்பா முடிச்ச உனக்கு இன்னும் சில கடமைகள் இருக்கு.
ஆனா இப்போ நீ சொல்றத பார்த்தாக்க ஒருவேளை அந்த ருத்ரன் நானா கூட இருப்பனோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கே.
ராத்திரி ருத்ரன் வரும்போது தெரியும். அசாதாரணமான காட்சி அது. ருத்ரனோட நாம பார்க்க போற ருத்ர வீணை ஒரு சிவசக்தி தரிசனமும் கூட. நான் அதுக்காகவே வந்திருக்கேன். நீங்களும் அதுக்காகவே காத்திருங்க. காண கிடைக்காத காட்சி அது.
அப்படின்னா அந்த பிரம்மமூர்த்தியோட தரிசனமும் அந்த மகாவிஷ்ணுவோட தரிசனமும் எனக்கு கிடைக்க போறதா?
உனக்கு தெரிஞ்ச நிலையில கிடைக்க போகுது, மத்தவங்களுக்கு தெரியாத நிலையில கிடைக்க போகுது.
நமஸ்காரம். அடியன் பெயர் பிரம்மதீர்த்தன். இதுதானே தோடிபுரம்?
அதுல என்ன போய் உமக்கு சந்தேகம்? தோடீஸ்வரன் கோயிலுக்கு எப்படி போறதுன்னு கேளும்.
அப்படியே கேட்டுட்டா போச்சு. அப்பா நரசிம்ம பாரதி, கோவிலுக்கு எப்படி போக வேண்டும்?
என்ன உங்களுக்கு தெரியுமா?
<laughs> நரசிம்ம பாரதியை தெரியாமலா? முதலில் அம்பாள் உபாசகன், இப்பொழுது ருத்ரசகாயன், சரிதானே?
அப்படி ஒரு ருத்ரனை வரவேற்கவும் சிவசக்தியா உள்ள அந்த ருத்ரவீணையை ஆராதிக்கவும் என் சகோதரிகள் வரப்போறாங்க.
சப்த கன்னிகள் அத்தனை பேரும் வரப்போறாளா?
வந்தாச்சு. தெய்வங்கள் வரத்துக்கு முன்னாடி பரிவாரங்கள் வரதில்லையா?
நீ நீ என்ன சொல்ற? அவ நிஜமாவே வரப்போறாளா? அப்போ அது
அந்த ருத்ரேஸ்வரனுக்கு இந்த மருந்தை கொடுத்துட்டு திரும்பி வா. வழியில அவங்கள பாப்ப. அவங்க கூட 2 பிராமணர்களையும் பாப்ப. 2 பேரும் வேற யாரும் இல்ல, அந்த திருமாலும் பிரம்மனும் தான்.
நான் ரொம்பவே புண்ணியம் பண்ணியிருக்கேன். இல்லாட்டா மும்மூர்த்திகள்ல ரெண்டு பேரையும் சப்த மாதாக்களையும் ஒரே சமயத்துல தரிசிக்கிற பாக்கியமும் உங்களுக்கு வழிகாட்டுற பாக்கியமும் நேக்கு கிடைச்சிருக்குமா?
நாங்களும் பாக்கியம் பண்ணிருக்கோம். அந்த ஜெகன்மாதா பிரசன்னமாக போற இந்த நாள கோவில் முழுக்க கூட்டி கழுவி சுத்தம் பண்ண போறேனே.
கூட்டுறது உன் வேலை, கழுவுறது என்னோட வேலை இந்திராணி.
பூமாலை தொடுக்க போறது நான், தீபதூபம் போட போறவ நான்,
எல்லாருக்கும் பிரசாதம் தயார் பண்றது என் வேலை.
மங்களவாதியம் ஏன் பொறுப்பு.
எல்லாம் சரி, ருத்ரன் யாரு?
போனா தெரிஞ்சிட்டு போறது.
எம்பெருமானே, இது என்ன கேள்வியா இல்ல கேலியா? உங்களுக்கு தெரியாத ரகசியம் ஒண்ணு இருக்க முடியுமா?
சரிதான், அந்த மகாதேவன்கிட்டயே நான் கேட்டேனே, பிரபு ருத்ரன் யாருன்னு.
அவர் மர்மமா சிரிச்சாராக்கும்.
சரியா சொன்னீர் ஜனார்தனரே.
ஆனா அது யாருன்னு எனக்கு தெரியுமே.
உன் நாவல் எனக்கு புரிகிறது நரசிம்ம பாரதி. அம்பாள் சொன்னதை மறந்துவிட்டாயா? நீ வீட்டுக்கு போ, உனக்கு நல்ல செய்தி காத்து கொண்டிருக்கிறது.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
மா பாகீரதி, என்னம்மா அது?
உங்க நம்பிக்கை வீண் போகலைன்னா எனக்கு பார்வை வந்துடுத்து.
ஆ?
உபாசகர் சுவாமி, ஆச்சரியமா இருக்கா? உம்ம மாதிரி நானும் ஸ்தம்பிச்சு போயிட்டேன். நான் இன்னைக்கு நம்ம ஊர் கோவில்ல தான் நிறைய அதிசயங்கள் நடக்க போறதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நேத்து ஒரே ராத்திரியில வீட்டுக்கு வீடு அதிசயங்களா நடந்து போயிருக்கு. இந்த ஆத்துல 1க்கு 2 அதிசயம். உன் மாமியாளுக்கு பார்வை கிடைச்சிடுத்து. ரெண்டாவது என் பொண்ணையே அம்பாள் ஸ்வரூபத்துல தரிசிச்சுட்டேன். இல்ல, இந்த ஏழை பிராமணனுக்கு இப்படி ஒரு பாக்கியமா? சங்கரா, சங்கரா வாடா, எப்படிடா இருக்க? உடம்பு இப்ப தேவலாமோ?
நன்னா இருக்கேன்ப்பா. நீங்க எப்படி இருக்கேள்?
நான் நல்லா இருக்கேன்டா. எல்லாம் நல்லதா தாண்டா நடந்துட்டு இருக்கு. இதோ இப்ப நீ நல்ல விதமா திரும்பி வந்துட்ட. உன் தங்கைகளுக்கும் ஒரு நல்ல வழி பிறந்துடுத்து. உபாசகரோட ஆம்படியாளுக்கும் கண் பார்வை வந்துடுத்து. தோடிபுரம் இப்பதான்டா பழைய தோடிபுரமா அருள் அம்சம் நிறைஞ்ச அதே ஊரா மாறி இருக்கு. இன்னும் என்னெல்லாம் நடக்க போறதோ?
சுவாமிகளே, இன்னும் என்ன நடக்க போறதுன்னு உமக்கும் எனக்கு வேணா தெரியாம இருக்கலாம். ஆனா எல்லாம் தெரிஞ்சவ ஒருத்தி இங்க இருக்கா. அவ அர்த்த புஷ்டியா சிரிச்சுன்னு இருக்கா. என்ன சுவாமி யோசிக்கிறேன்? அவனுக்கு அவ, அவளுக்கு அவன்னு அம்பாளே நிர்ணயம் பண்ணிட்டா. சங்கரா, ரெண்டு பேரும் இங்க வாங்கோ. தோப்பனா ரெண்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
பகவானுடைய அனுகிரகத்தால க்ஷேமமா தீர்காயுசா இருங்கோ.
அம்மா, இந்த மாதிரி மனசால விரும்புற எல்லாரையுமே நீ சேர்த்து வச்சுட்டா நல்லா இருக்கும் இல்லையா? நான் உன்னண்ட ஒரு விஷயம் கேட்க போறேன். கண்டிப்பா ருத்ரன் யாருன்னு கேட்க மாட்டேன். எல்லாருக்கும் ஒரு சுப முடிவை கொடுத்த நீ ஒருத்தரை மட்டும் மறந்து விட்டுட்டியே. நான் சுவாமிநாதனை தான் சொல்றேன்.
எல்லாத்துக்கும் விட இன்னைக்கு ராத்திரி கட்டாயம் கிடைக்கும் நரசிம்ம பாரதி. அந்த ருத்ரனோட நான் இருக்க மாட்டேன். இந்த உடம்புக்கு சொந்தக்காரியான மைதிலி தான் இருப்பா. அவளும் ருத்ரனும் கூடி தோடீஸ்வரருக்காகவே ஒரு வாழ்க்கையை வாழ போறாங்க. தாசி அபராஜித வைஜெயந்தி கிட்ட தொடங்கினது சுந்தராம்பா கிட்ட முடிஞ்சது. இனி இங்க மைதிலி கிட்டையும் ருத்ரன் கிட்டையும் அது மீண்டும் தொடரப்போகுது.
ஓம் நமஸ்தே தேவ தேவேஷ நமஸ்தே பரமேஸ்வர நமஸ்தே வృషభారూఢ நமோ நமः.
ஐயோ, ருத்ரன் யாருங்கிறது இன்னைக்கு தெரிஞ்சிடும் இல்லையா?
மகாதேவம் மகாத்மானம் மகாபாதகநாசனம் மகாபாபஹரம் தேவம் மகாராய நமோ நமः.
ஆமா, ருத்ரன் யாருங்கிறது எனக்கு கண்டிப்பா தெரிஞ்சிடும். பூஜை. வணக்கம். உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தோம்.
எங்களுக்காகவா?
ஆமா, நடமாடுற தெய்வமாகி அம்பாள் எல்லாம் சொல்லிட்டா. எது எது எப்பப்போ எப்படி நடக்கணுமோ அதன்படி எல்லா கால பூஜையும் முடிஞ்சாச்சு. இனி நடுநிசி அபிஷேகம் மட்டும்தான் பாக்கி. வாங்க.
வாமே சக்திதரம் வந்தே மகாராய நமோ நமः. யத்ர குத்ர ஸ்திதம் தேவம் சர்வவியாபினமீஸ்வரம் எல்லிங்கம் பூஜயே நித்யம் யகாராய நமோ நமः. நம சிவாப்யாம் நவயௌவனாभ्यां பரஸ்பராশ্லிஷ்டவபுர்ధராभ्यां நகேந்திரகன்யாவృషకేతనాభ్యాం நமோ நம சங்கரபார்வதீभ्यां. சௌரமண்டலமஜ்ஜஸ்தம் சாம்பம் சம்சாரபேஷஜோ நீலகண்டம் விரூபாட்சம் நமாமி சிவமவ்யயம். ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமः.
சுவாமி, ருத்ரன் வந்துருவாரா? உபாசகர் இன்னும் வரலையே. ஆமா.
ஹிரண்யபாத்திரம் மதோ பூர்ணம் ததாதி மதவ்யோ சானேதி ஏகதா பிரம்மணமுபஹரதி.
என்னம்மா, உன் கணேசனை காணும்?
தெரியல, அவரை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
அவன்தான் ருத்ரனா இருப்பானோன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கியா?
இருப்பாரா? வாய்ப்பு இருக்கா? சாமி, கணேசன் வர்றத பார்த்தா
என்னம்மா, கணேசன் வந்துட்டான். அப்போ இவன் ருத்ரன் இல்லை. என்னம்மா பானு, ஒரு முக்கியமான நபரை காணுமே.
சாமிநாதனை தானே சொல்றீங்க? எனக்கும் அதான் தோணுது. ஒருவேளை அவன்தான் ருத்ரனோ?
அவனை விட்டா வேற யாராவும் இருக்க முடியாதுன்னு தான் நேக்கும் தோன்றது.
சாமி, சாமிநாதனும் இல்லைன்னா பின்ன வேற யார் தான் ருத்ரன்?
அது
ஆசிஷ சந்தோ.
ஓம் பார்வதி பரமேஸ்வர தேவதா பிரசாதம் சிரசா கிருஹாமி. மனோபீஷ்டபலசித்திரஸ்து, மனோவாஞ்சாபலசித்திரஸ்து. பார்வதி பரமேஸ்வர தேவதா பிரசாதம் சிரசா கிருஹாமி.